எண்ணெய் ஊற்றிக்கலாம். 2 சோம்பு, 2 வெந்தயம், 2 கடுகு. ஃப்ரெண்ட்ஸ், 2 பச்சை மிளகா, வெள்ளைப்பூடு, சின்ன வெங்காயம் இதெல்லாம் நறுக்கி வச்சுருக்கேன். இதை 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 பண்ணி வச்சுருக்கேன், இடித்து வச்சுருக்கேன். இதை போட்டுடலாம். இருக்கட்டும். வரமிளகா 4 போடுவோம். ஏன்னா இதுக்கு மிளகா போட மாட்டோம்ல, மிளகாத்தூள் போட மாட்டோம். இதுக்கு தான் காரமே. குழந்தை பெற்றவங்க, பேஷண்ட்ஸு யாராக இருந்தாலும் இது கொடுக்கலாம். நல்ல காரா மீன் மஞ்சப்பால். இது காரம் மஞ்சப்பால் ஊற்றுவாங்கல்ல, அது வந்துருச்சா? அவ்வளோதான். அப்புறம் எல்லாத்தையும் சேர்த்து கிண்டுங்க. அரை மூடி தேங்காயை பால் எடுத்து வச்சுருக்கேன். அந்த மொதல் பால் அதில் இருக்குது.
மொதல் பால் கண்ணு கொட்டிருச்சா?
இது ரெண்டாவது பால். இது அந்த அதை அலசோம்ல, அந்த ரெண்டாவது பால். அதில் இந்த 3 தக்காளியை இது பண்ணிக்கணும். ஏன்னா புளி ஊற்றக்கூடாதுல்ல, அதனால் நல்லா பிணைஞ்சு விட்டுக்கோங்க. இந்த பாருங்க, ரெண்டாவது தேங்காய் பாலில் புழிஞ்சு விட்டுக்கிட்டோம். நல்லா குழந்த பிறந்தவங்க பால்லாம் ஊறலைன்றாங்கல்ல, அவங்களுக்குலாம் இதை கொடுக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். பத்தலைன்னா அப்புறம் போட்டுக்கலாம். நல்லா வதங்கிடுச்சு. இந்த கொதிக்கட்டும். கொதித்தோடனே அதை காரால போட்டு பெரிய மொதப்பாலை ஊற்றிடணும். கொதிக்கட்டும். காரால் மஞ்சப்பால், காரா மீன் மஞ்சப்பால் எட்டு. இங்கே பாருங்க, இப்போ மொதப்பாலை ஊற்றிக்கலாம். கொதிச்ச உடனே மொதப்பால்.
காரா மீனை போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
பழைய பட்டு புடவைகள், பட்டு வேஷ்டிகள் எதாக இருந்தாலும் வாங்கிக்கிறோங்க.
உடஞ்சி போயிடும். அதனால
வீடு தேடி வந்திருக்கோம். பழைய பட்டு புடவைகள், பட்டு வேஷ்டிகள், உங்கள் கிழிந்த பட்டு புடவைகளுக்கு நல்ல விலை கொடுத்து வாங்கிக்கிறோம். வாங்க. ஸ்ரீவில்லிபுத்தூர் பால்கோவா பால்கோவா.
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு கொதி வந்தோடனே இறக்கிறணும், இல்லைன்னா உடஞ்சி போயிடும், மீனே காணாமல் போயிடும். இங்கே பாருங்கள், தேங்காய் பால் தான் தேங்காய் மஞ்சள், இது காரா மஞ்சள் பால் இப்படி தான் வைக்கணும். ஏன் ஒன்றா இருக்கும் கொஞ்சம் போதும். ஒரு கொதி வந்தோடனே இறக்கிட்டேன். பாருங்க கொதிச்சிருச்சு, அவ்வளோதான். இதுக்கு மேலே கொதிச்சா நல்லா இருக்காது, உடஞ்சி போயிடும். அதனால் அமர்த்திட்டேன், அவ்வளோதான். இங்கே பார்த்தீங்கன்னா இப்படி எடுத்தால் தான் உடையாமல் இருக்கும். இதுவே லேசாக உடையிற மாதிரி இருக்குது பாருங்க. ஒரு கொதியிலே இறக்கிடணும். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ப்ரைஸ்.